Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி சுக்கிரன் சேர்க்கையால் யோகத்தை பெறும் ராசிகள் எது என்று பார்க்கலாங்க. நவ கிரகங்களில் சனி பகவான் நீதிமானாக விளங்குபவர். ஒருவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை இரட்டிப்பாக வாரி வழங்குவதில் இவருக்கு நிகர் இவரேதான். நவ கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகவும் இவர் இருக்கிறார். இவர் ஒவ்வொரு ராசியிலுமே இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்து வருவார். இந்த சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தன் சொந்த ராசியான கும்ப ராசியில் தற்போது பயணம் செய்து வருகிறார். அதே போல நவ கிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது அவர்களுக்கு பலவிதமான யோகங்களை வாரி வழங்குவதில் இவருக்கு நிகரும் இவரேதான். அப்படியான சுக்கிர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்பராசிக்குள் நுழைகிறார். இந்த இரண்டு ராசிகளின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாக போகிறது. யார் அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் என்பதை ஜோதிடம் குறித்த இந்த வீடியோவில் இப்ப நாம பார்க்க போறோம். முதலில் மகரம். சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரப்போகிறது. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பணவரவு பல மடங்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மொத்தத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலம் இது. அடுத்ததாக ரிஷபராசி. சனி மற்றும் சுக்கிரனின் இந்த சேர்க்கையால் உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக மாறப்போகிறது. வியாபாரம், தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகி பெரிய அளவில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்குத்தான் உண்மையிலேயே சிறப்பான புத்தாண்டாக இருக்க போகிறது. அனுபவியுங்கள். அடுத்ததாக மேஷராசி. இந்த ராசிக்காரர்களுக்குமே சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் பலவிதமான நற்பலன்கள் கிடைக்க போகிறது. பண வரவில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளும் பெருகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். மொத்தத்தில் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார் என்றே சொல்லலாம். இந்த இரு கிரகங்களின் சேர்க்கையால் மூன்று ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. இதனால் மற்ற ராசிக்காரர்கள் தங்களுக்கு நல்ல பலன் இல்லையா என்று சோர்ந்து விட வேண்டாம். மற்ற ராசிக்காரர்களை விட இவர்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கப் போகிறது. அவ்வளவுதான். ஜோதிட சாஸ்திரத்தில் எப்போதுமே ஒரு கிரகத்தின் பெயர்ச்சியானது மற்ற ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பலன்களை தரும். அந்த வகையில் தான் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பெரும் பலனை அனுபவிக்கப்படுகிறார்கள். மற்ற ராசிக்காரர்கள் எப்பொழுதும் போல தங்களுடைய உழைப்பையும் விடாமுயற்சியையும் தொடர்ந்து செய்தால் நிச்சயம் அதற்கான பலனை பெறுவார்கள். இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் அனைத்தும் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான தகவலின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாகும்.
அவர்களுடைய கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.